Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நேந்திர சிப்ஸு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்து குச்சிக்கிழங்கு சிப்ஸு இல்லைன்னா நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸை விடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழத்தை விட காயில் செஞ்சோம்னா நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்குங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு நேந்திரங்காய் எடுத்திருக்கேன். நம்ம நேந்திரங்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக வந்து ஒரு கீறல் விட்டு நம்ம உளிச்சோம்னா நல்லா தோல் உளிஞ்சு வருங்க. ரொம்ப சுலபமாகவே நமக்கு இந்த மாதிரி உளிச்சோம்னா தோல் உளிஞ்சு வந்துடும். இது வந்து நம்ம கத்தியில் தோல் சீவணும்னு அவசியமே இல்லைங்க. லைட்டாக கீறி விட்டு இந்த மாதிரி உளிச்சிங்கனாவே நல்லா பட்டை மாதிரி உங்களுக்கு நல்லா உளிஞ்சு வரும். நம்ம எல்லா காயையும் இந்த மாதிரி நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாங்க. நம்ம பழத்தை விட காயில் செஞ்சோம்னா சிப்ஸு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கிறிஸ் கிறிஸ்பியாகவும் உங்களுக்கு கிடைக்கும். பழத்தில் வந்து செஞ்சோம்னா கொஞ்சம் இனிப்பு சுவையோடு இருக்கும். இந்த மாதிரி எல்லா காயும் நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாங்க. நம்ம காயாக இருந்தால் வாங்கிட்டு வந்து உடனே செஞ்சிடணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு லைட்டாக வந்து பழம் பழுத்துரும். அதனால் நம்ம வாங்கிட்டு வந்த உடனே நம்ம செஞ்சிடலாம். நம்ம இந்த மாதிரி ஒரு சிப்ஸு கட்டை எடுத்துக்கலாங்க. நம்ம சிப்ஸு கட்டை இல்லை அப்படின்னா நம்ம பீட்ரூட் சீவுறது இருக்கு இல்லைங்க, அதில் கூட சீவிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம கத்திலேயே ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம கத்தியில் கட் பண்ணி எடுத்தோம்னா நம்ம ஈக்குவலாக எல்லா பீஸும் ஒரே சைஸில் கிடைக்காது. இந்த மாதிரி கட்டை வச்சு சீவினோம்னா எல்லாம் ஈக்குவல் ஷேப்பில் கிடைக்கும். அப்போ தான் வந்து எல்லாமே ஈக்குவலாக உங்களுக்கு வெந்து வரும். இல்லைனா ஒன்று வந்து ரொம்ப மெலிசாகவும் ஒன்று வந்து ரொம்ப திக்காகவும் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஈஸியாக உங்களுக்கு சீவ முடியுதுன்ட்டு. பாருங்கள் இந்த ஷேப்பில் இருக்கணுங்க. அதேமாரி ரொம்ப வந்து மெலிசாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக வந்து திக்காக இருக்கணும். நம்ம இந்த மாதிரி கட்டை இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எல்லாத்தையுமே சீவி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம காய் எல்லாத்தையுமே சீவி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த நேந்திர சிப்ஸ் வந்து நல்லா எல்லோ கலராக கிடைக்குங்களா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து உப்பு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வந்து உப்பை கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லைங்க. சும்மா லைட்டாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா வந்து உப்பை கலந்து விட்டு கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க.
நம்ம இந்த வாழைக்காவை பொரிச்சு எடுக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. நம்ம வந்து இதை வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம்னா இன்னும் நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். நான் இன்றைக்கி நார்மல் ஆயில் எடுத்து செஞ்சு காமிக்க போகிறேங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா நுர அடங்குனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து அந்த உப்பு மஞ்சத்தூள் கலந்து வச்சோம் இல்லைங்க, அதை விட்டுக்கலாம். லைட்டாக வந்து கொஞ்சம் தெறிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப வந்து அடிக்காதுங்க, உங்களுக்கு எண்ணெய் தெறிக்காது. ஏன்னா நம்ம உப்பு வந்து மிக்ஸ் பண்ணுறோம் இல்லைங்க, அதனால் மஞ்சத்தூள் இது பண்ணுறனால லைட்டாக பொங்கி தான் வரும். உங்களுக்கு தண்ணி இருக்கனால மேலே அடிக்கும்னு எந்த ஒரு பயமும் வேணாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வந்து எண்ணெயில் கலந்து விடலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா ஈக்குவலாக உங்களுக்கு வெந்து வருங்க சிப்ஸு. இது வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். ரொம்ப லோ ஃப்ளேமில் இருந்ததுன்னா ரொம்ப எண்ணெய் குடிச்சாப்புல வேகவே வேகாது. அதனால் தீயை வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா நுர அடங்குனதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா வந்து லைட்டாக வந்து சைடெல்லாம் ப்ரௌன் கலராக வரும். அந்த டைமுக்கு நம்ம எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்தோன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்காது. ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்கள், உடைக்கும் போது எந்த அளவுக்கு நல்லா வந்து கிறிஸ்பியாக நல்லா உடையுதுன்னு. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.